வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கோ இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2019 ஜனவரி 13 அதிகாலை 5 மணி வானிலை நிலவரம். தற்பொழுதுள்ள வானிலை அமைப்பு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அதாவது மேற்கத்திய இடையூறு ஏற்கனவே வந்தது. தற்பொழுது காஷ்மீருக்கு கிழக்கு பகுதி, நேபாளத்திற்கு வடக்கே திபெத் பகுதியில் நிலை கொண்டுள்ளது. அடுத்தபடியாக புதிய வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அதாவது வருகை மத்திய தரைக்கடல் பகுதி மற்றும் காஸ்பியன் கடல் பகுதியிலிருந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் பகுதி மற்றும் காஷ்மீரை ஒட்டி 15ஆம் தேதி ஒன்று புதிய வரவாக இருக்கும். இன்று உள்ளது 13ஆம் தேதி நேபாளத்திற்கு வடக்கே, காஷ்மீருக்கு கிழக்கே திபெத் பகுதியில் நிலை கொண்டுள்ளது. அடுத்தபடியாக ஆன்டி cyclone எதிர் நிகழ்வு, அதாவது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் என்பது ஒரு பனிப்புயல் என்று சொல்லலாம். அது உதாரணத்துக்கு சொல்லலாம் பனிப்புயல், அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலை இமயமலை மீது நீடிக்கிறது என்று அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். காற்றழுத்த ஆன்டி கிளாக் வைஸ் இது சுழன்று பனியை மேலெழுப்புகிறது. ஆன்டி cyclone எதிர் நிகழ்வு ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் பகுதியில் நிலை கொண்டு மேலிருக்கக்கூடிய அந்த குளிரலையை கீழ் கொண்டு வந்து தரைப்பகுதியில் பரப்புகிறது இந்த ஆன்டி cyclone. இந்த பரப்புவது ஒடிசாவில் நிலை கொண்டிருப்பதோட வெளி சுற்று தமிழகத்தோட டெல்டா மாவட்டத்தோட வடக்கு பகுதி வரைக்கும் வருகிறது. அதாவது டெல்டா மாவட்டத்தோட வடக்கு பகுதியில் நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி நன்னிலம், திருவாரூர், அதே போல் தஞ்சை மாவட்டத்தின் வடக்கு பகுதி தஞ்சாவூர், கும்பகோணம், அதே போல் திருச்சி, திண்டுக்கலோட வடக்கு பகுதி மணப்பாறை, அதே போல் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, இந்த வரைக்கும் ஒரு எல்லையாக வடக்கிலிருந்து தெற்கு வரை வருகிறது. அதாவது திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டைக்கு தெற்கே, அதாவது திருப்பூர் மாவட்டம்னு சொல்ல முடியாது, அது தேனி மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தின் தெற்கு மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் தெற்கு, மதுரை மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் தெற்கு மற்றும் அதாவது கந்தர்வக்கோட்டை வரைக்கும் அந்த வடக்கு குளிரலை வருகிறது. இதற்கு தெற்கே டெல்டா மாவட்டத்தின் தெற்கு, அதாவது அதிராம்பட்டினம் ஒரத்தநாடு பகுதி, அதிராம்பட்டினம் ஒரத்தநாடு பகுதி கூட இந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸோட குளிரலை, அதாவது ஆன்டி cyclone கொண்டு வருகிறது. அடுத்தபடியாக டெல்டா மாவட்டத்தின் தெற்கு கரையோரம் மட்டுமே, அதாவது வேதாரண்யம், முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம் இந்த பகுதிக்கு மட்டுமே குளிரலை தாக்கம் இன்று குறைவாக இருக்கும். எல்லாமே ஒரு பாயிண்டில் தான். இந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருந்தால் அல்லது ஆன்டி சைக்ளோனோட இருப்பிடம் இப்பொழுது ஒடிசா என்பது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இருந்தால் கூட இந்த குளிரலை குறைந்து தூறல் காணப்பட்டிருக்கும்.
யாழ்ப்பாணம் வரைக்கும் தூறல் காணப்படுகிறது, மேகமூட்டமாக காணப்படுகிறது. இலங்கையில், அதாவது அங்கே இலங்கையில், அதாவது சோமாலியா நோக்கி செல்லும் சுமத்ரா தீவு காற்று சுழற்சி, அதாவது நிலநடுக்கோட்டு பகுதிக்கு வடக்கே, அதாவது 2 டிகிரிலேருந்து 4 டிகிரி வரைக்கும் நகர்ந்து செல்லக்கூடிய அந்த காற்று சுழற்சி இலங்கையின் பாதி பகுதி மீது வரையும் படுகிறது. பாதி என்ன முக்கால் வாசி வரைக்குமே திரிகோணமலை, முல்லைத்தீவு, திரிகோணமலை, முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி, அனுராதபுரத்திற்கு தெற்கே மட்டும் மிதமான லேசான மழை கொடுக்கும். இன்று, நாளை, நாளை மறுதினம் 13, 14 மட்டும். இன்று, நாளை 13, 14, 15 லேசான மிதமான மழை, லேசான மழையை கொடுக்கும். ஆனால் கல்முனைக்கு நல்ல மழையை கொடுக்கும். அது தென்கிழக்கு பகுதியில் இருக்கிற கல்முனைக்கு இலங்கையில். இந்த ஆன்டிசைக்ளோன் குளிர் பரப்பி என்று சொல்லக்கூடியது டெல்டா மாவட்டம் வடக்கு டெல்டா வரைக்கும் வருகிறது. தெற்கு டெல்டாவிற்கு கடற்காற்று நுழைகிறது. அதாவது அந்த காற்று சுழற்சியோட காற்று வேதாரண்யம், முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் வழியாக அது தென் மாவட்டம் வழியாக அரபிக்கடலுக்கு கொண்டு செல்கிறது. ஆகவே தென் தமிழகத்திற்கு காற்று சுழற்சியின் காற்றும் டெல்டாவின், அதாவது டெல்டாவின் வடக்கு டெல்டா மற்றும் வட தமிழகம் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் வட மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கெல்லாம், அதாவது திருச்சிக்கு வடக்கே உள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் வட இந்திய குளிரலை ஆன்டி cyclone மூலமாக கொண்டு வருகிறது. இதன் காரணமாகவே வெப்பநிலை நாம் குறையும் என்று 1 டிகிரி குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தெற்கு டெல்டாவில் 1 டிகிரி குறைந்திருக்கிறது. வடக்கு டெல்டாவில் அதே வெப்பநிலை குளிர் காற்று நீடிக்கிறது. இதே வெப்பநிலை தான் இப்படித்தான் நீடிக்கும், வாய்ப்பு இல்லை இதற்கு குறைய. அதே போல் தென் மாவட்டங்களுக்கு 1 டிகிரி வெப்பநிலை குறைந்தும், அதாவது குளிர் குறைந்தும் அதிகாலை வெப்பநிலை, வட மாவட்டங்களுக்கு தொடர் குளிரும் இருந்து கொண்டிருக்கும். இலங்கைக்கு தெற்கு முக்கால் பகுதி மழை கொடுக்கும். கொழும்பு வரைக்கும், குறிப்பாக இலங்கையின் தென்கிழக்கு பகுதி, கல்முனை, திரிகோணமலை பகுதி, கிழக்கு பகுதியும் தென்கிழக்கு பகுதியும் நல்ல மழையை கொடுக்கும். திரிகோணமலைக்கு தெற்கே புத்தளமெல்லாம் தூறல் காணப்படும், நனைக்கும் மழையை மட்டும் இருக்கும். இலங்கையோட கிழக்கு பகுதியும் தென்கிழக்கு பகுதியும் நல்ல மழை இருக்கும். கிழக்குனாக்க திரிகோணமலைக்கு தெற்கே மட்டும். கொழும்புக்கு கேலிக்கு அவ்வப்போது மழை வரும். இதே வானிலை பொங்கலன்றும் நீடிக்கும், இப்படித்தான் இருக்கும். அதாவது தெற்கு டெல்டாவிற்கு வெப்பநிலை குறைந்தும் வடக்கு டெல்டாவிற்கு குளிரலையும் இருந்து கொண்டிருக்கும். தெற்குக்கும் குளிரலை இருக்கும், வடக்கை காட்டிலும் தெற்கு குளிர் குறைவாக இருக்கும் டெல்டாவிற்கு. மழையை பொறுத்த வரைக்கும் இந்த காற்று சுழற்சி மழை தராது. மேகமூட்டம் மட்டும் டெல்டாவின் தெற்கு பகுதி தென் தமிழகத்திற்கு மேகமூட்டம் மட்டும் இருக்கும். தென் தமிழகத்திற்கு தூறலாம்.
அடுத்த காற்று சுழற்சி 21, 22, 23 வந்து இதே வானிலையை தான் மீண்டும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று கூடுதலாக, அதாவது மேகமூட்டம் வராமல் இருக்கிறது, அது மேகம் வரலாம், தூறலாம். 23, 24, 25, 23, 22, 23, 24. அடுத்தபடியாக மாத இறுதியில் வரக்கூடியதுதான் மழை தரும் என்று தெரிகிறது. இம்மாத இறுதி 30, 29, 30, 28க்கு மேல் 28, 29, 30, 31 பிப்ரவரி 1, 2 ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக இலங்கை மீது வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது தென் தமிழகத்திற்கு மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், ஆன்டி cyclone எல்லாமே இந்த ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்கும். பிப்ரவரி மாதம் தீவிரம் குறைந்திருக்கும். அப்பொழுது குளிர்கால மழை தென் மாவட்டங்களிலிருந்து தொடங்கும். பிறகு மைய மாவட்டங்கள், பிறகு வட மாவட்டங்களுக்கு அந்த பிப்ரவரி மழை மெல்ல அதிகரிக்கும். பிப்ரவரியில், அதாவது பிப்ரவரி 1 ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்பு இருக்கிறது. தென் தமிழகத்திற்கு அது மழையை கொடுக்கும். பிப்ரவரி 15 மைய டெல்டா மாவட்டங்களுக்கு மழையை கொடுக்கும் வகையில் அடுத்த தாழ்வு நிலை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 15. பிப்ரவரி இறுதியில், அதாவது 28ஆம் தேதி, மார்ச் 1ஆம் தேதி டெல்டாவிற்கு சற்று வடக்கே வரை முன்னேறி நல்ல மழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் மாதம் முதல் தேதி. ஆகவே ஒரு 10 நாட்களுக்கு ஒரு முறை அல்லது 15 நாட்களுக்கு முறை, வாரம் ஒரு தாழ்வு நிலை வரும். 10 நாட்களுக்கு ஒரு முறை நிச்சயமாக ஒரு மழையை கொடுக்கும். மாதம் 2 நல்ல மழை இருக்கிறது. அது பிப்ரவரியிலே இருக்கும். முதலில் தென் மாவட்டம், பிறகு மைய மாவட்டம், பிறகு வட மாவட்டம் என்று அதனுடைய, அதாவது சூரியனோட குத்துக்கதிர் தற்பொழுது மகர ரேகையில் இருக்கிறது. அது வடக்கு நோக்கி மெல்ல திரும்பும்பொழுது தான் மெல்ல வெப்பநிலை வட மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்களிலிருந்து வட மாவட்டங்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும். அதே அப்பொழுது தான் அது தற்பொழுது கடல் சாதகமாக இருக்கிறது, வளிமண்டலம் சாதகம் இல்லாத அந்த வளிமண்டலமும் சாதகமாக மெல்ல மாறும். மார்ச்சில், ஏப்ரலில் மழை, கோடை மழை இருக்கும். ஆய்வு தொடர்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.